இந்த மாதிரி தண்ணி இறைக்கிற மோட்டாரை எல்லா வீடுகள்லையும் பயன்படுத்துவீங்க. பொதுவா இதை எதுக்கு பயன்படுத்துவீங்கன்னா, பஞ்சாயத்து போர்டு தண்ணி, கார்பரேஷன் வாட்டரை தொட்டியில கீழே ரொப்பி அதை மாடிக்கு ஏத்துறதுக்கு தான் பயன்படுத்துவீங்க. இது புதுசா வாங்கினதுல இருந்து ஒரு சில ஆண்டுகள் கழிச்சு தண்ணியை இழுக்காம ஏர் வாங்கும். இப்ப பாருங்களேன், மேல தண்ணியை ஊத்துனா இந்த இடத்து வழியா தண்ணி லீக்கேஜ் ஆகுதுல, இதை தான் வாட்டர் சீல் கம்ப்ளைண்ட் அப்படின்றாங்க. வாட்டர் சீல்னா என்ன, அதை எப்படியெல்லாம் சரி பண்ணலாம் அப்படிங்கறத இப்ப நீங்க பார்க்க போறீங்க. A to Z இதை நீங்க தெரிஞ்சுக்கிற முடியும். ஆக்சுவலா இந்த மோட்டார் பம்பை அக்குவேரா ஆணிவேரா பிரிச்சு இதுல என்னென்னலாம் மாத்துறோம், அதை எப்படியெல்லாம் சரி பண்றோம் அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, உங்க ஊர் எலக்ட்ரீஷியனோ இல்ல பிளம்பரோ உங்க வீட்டுல ஒரு மோட்டாரை பிரிச்சு வேலை செய்யும் போது நீங்களும் ஓ இதெல்லாம் தான் வேலை அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கிற முடியும். உங்க நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம தனித்தனியா மோட்டாரை பிரிச்சுட்டோம்ல, இந்த ரோட்டார் ஷாஃப்ட்ல இந்த இடம் இப்ப காட்டுறோம் பாத்தீங்களா, அந்த இடம் தேஞ்சு போச்சுங்க. அதுதான் வாட்டர் சீல் உட்காரக்கூடிய இடம், அதாவது எங்கேஜ் ஆகக்கூடிய இடம். அது தேஞ்சிருச்சுன்னா இந்த வாட்டர் சீல் லூஸா போயிடும். ஸோ வாட்டர் சீல் இடத்த நம்ம வெல்டிங் பண்ணி லேத்துல 0 0 த்ரூ பண்ணணும். எந்த இடத்துலயும் ரன் அவுட் இருக்கக்கூடாது. பாத்தீங்கன்னா தெரியும், ரெண்டு பேரிங்கையும் நம்ம 0 0 த்ரூ பண்ணிட்டு 12 mmக்கு சீட்டிங் பார்க்க போறோங்க. ஆக்சுவலா இப்ப நான் பண்றேன் இல்லையா இந்த வேலை, இதுதாங்க எல்லா மோட்டாருக்குமே அப்ளிகபிள். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த வீடுகளில் யூஸ் பண்ணக்கூடிய நிறைய டைப் ஆஃப் மோட்டார்ஸ் இருக்கு. எல்லாத்துக்குமே இதே மெத்தட் தான், சேம் மெத்தட் தான். என்ன கொஞ்சம் வேலைகள் கூட குறைச்சி ஆகும். ஒரு சில நேரங்களில் வந்து ஸ்டேஜ் டைப்ல பிளேட்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ப்ரெஷர் பிளேட்ஸை வந்து ஃபேஸ் பண்ற மாதிரி எல்லாம் கூட இருக்கும். ஸோ அது ஒரு வேற டைப் மோட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இப்போ நான் சீட்டிங் பார்த்துருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி சீட்டிங் பார்த்து தான் மாட்டணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நம்ம சாஃப்ட் வேலையை முடிச்சுட்டு புதுசாக ரெண்டு பேரிங்கை மாற்றி கையோட வாட்டர் சீலை மாற்றி எல்லாமே பர்ஃபெக்டாக மாட்டிட்டோங்க. ஸோ இந்த மோட்டாரை லாஸ்ட்டாக எப்படி தண்ணி இழுக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டியே ஆகணும். அதுக்கு காரணம் என்னன்னா, 25 அடி போரில் நீங்கள் போட்டு இதை யூஸ் பண்ணும்போது கூட ரொம்ப ரொம்ப இந்த மெத்தட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வந்து செக்ஷன் சைடு கையை வச்சுக்கிட்டு டெலிவரியில் கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றிட்டு இப்போ சுவிட்சை போடுறேன். என் கையை எந்த அளவுக்கு வெட்டி இழுக்குது பார்த்தீங்களா? பக்காவாக வேலையை முடிச்சிட்டோங்க. என்னோட வேலைகள் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.